ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. Aran Naamam Aayiram 202வது திருநாமம் ஓம் விருக்ஷகர்ணஸ்திதையே நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா, விருக்ஷகர்ணம் அப்படின்னா இலைக்கு பேர். அதாவது மரத்துக்கெல்லாம் காது என்ன, நமக்கு காது இருக்கிறாப்புல மரத்துக்கு இருக்கிற காது என்னென்ன இலைகள் தான் காதாம். அதனால் இந்த மரத்தோட இலையில இருக்கக்கூடியவரே அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா எந்த இலைன்னர், ஆலிலை மேலே இவர் இருக்கக்கூடியவர் அப்படின்னு. இந்த நாமத்தை கேட்டோன்னே, இந்த பொருளை கேட்டோன்னே நமக்கு ஒரு பெரிய சந்தேகம் வரும். ஒரு ஆலிலை மேலே இருக்கிறாப்புல நம்ம எந்த கடவுளை பார்த்துருக்கோம் நமக்கு தெரிஞ்சு அப்படின்னார். திருமாலைத்தான் பார்த்துருக்கோம். ஆலிலை கண்ணன் ஆலிலை கண்ணன் அப்படின்னு ஆலிலை மேலே கண்ணன் இப்படி காலை தூக்கி வாயில் வச்சுண்டு கட்டவரில் செப்பின்னு இருக்கிறாப்புல நமக்கு வடிவம் இருக்கு இல்லையா? அந்த ஆலிலை கண்ணன் வடிவம் தான் பார்த்துருக்கோம். ஆனால் இந்த சிவசஹஸ்ரநாமத்தில் அதையே இங்கே சொல்லியிருக்கு, இவருக்கு சிவபெருமானுக்கு சொல்லியிருக்கு. அப்படின்னா நமக்கு குழப்பம் வந்துடும். இப்போ இந்த ஆலிலை மேலே இருக்கக்கூடியது திருமாலா சிவனா அப்படின்னு. இது எதுக்காக இப்படி சொல்லியிருக்குன்னர், ரெண்டும் ஒன்று தான்ப்பாங்கிறத சொல்ல வந்திருக்கு. இரண்டும் ஒன்று தான் அப்படின்னு. இது எப்படி சொல்கிறது அப்படின்னர், ஹரிவம்சம் அப்படின்னு ஒரு காவியம், அதில் கைலாச யாத்திரை அப்படிங்கிற காண்டத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னார், சிவபெருமான் வந்து விஷ்ணுகிட்ட சொல்கிறார் என்னன்னார், கோவிந்தா உன்னோட திருநாமங்கள்லாம் என்னென்ன புகழ்வாய்ந்த திருநாமமோ அது அத்தனையும் என்னோட திருநாமம் அப்படிங்கிற. என்ன சொல்கிறார் சிவன் வந்து திருமால்கிட்ட, கோவிந்தா உன்னோட புகழ்வாய்ந்த திருநாமங்கள் என்னென்னலாம் உண்டோ அதெல்லாம் எனக்கு உண்டுன்னு. இதுலேயே பார்க்குறமே, இதே மகாபாரதத்தில் இருக்கிற இந்த சிவசஹஸ்ரநாமத்தில் வருதும் சரி, விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் வருதும் சரி, எத்தனையோ நாமங்கள் இதுலேயும் வருது அதுலேயும் வருது, அதே பொருளோடையே வருது.
அப்படின்னா இந்த பேர் இவருக்கு சேர்ந்ததா அவரை சேர்ந்ததா அப்படின்னா ரெண்டு பேரையும் சேர்ந்தது. என்ன, நமக்குத்தான் இது ரெண்டு உருவமாக தெரியறது. அதனால தான் இதுக்கு முன்னாலே 203வது திருநாமம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு, இதுக்கு அடுத்தது திருநாமம் இதுக்கு முன்னாலேயும் சொல்லியிருக்கு, 145லேயும் சொல்லியிருக்கு, 203லேயும் சொல்ல போகிறது. அடுத்தது 635, 695ன்னு 4 இடத்துலையும் என்ன நாமம் வரப்போகிறதுன்னு விபவே நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த விபவன் விபவம் அப்படின்னா என்னென்ன, பலவித வடிவத்தில் அடியார்களுக்கு அருள் செய்யக்கூடியவர் அப்படின்னு தான் பொருள் பார்த்தோம் முன்னாலே. அதுக்கு ஏத்தாப்புல இங்கே என்ன சொல்லியிருக்குன்னு, திருமாலோட கோலமாக இருக்கக்கூடிய அந்த ஆலிலை கண்ணன் வடிவத்தை இங்கே சிவபெருமானுக்கும் இந்த நாமத்தில் சொல்கிறது, விரக்ஷகர்ணஸ்திதையே நமஹா அப்படின்னு. இதே மாதிரி தான் விஷ்ணு புராணத்துலேயும் அதுலேயும் என்ன பண்ணுறார் அப்படின்னார், அந்த சிவபெருமானும் திருமால் சொல்கிறார், அதில் திருமால் சொல்கிறார், சிவபெருமான்கிட்ட சொல்கிறார், நீயும் நானும் ஒன்றுன்னு தான் புரிஞ்சுக்கணும், நம்மளை வேற்றுமைப்படுத்தி பார்க்குறவர்களுக்கு நல்ல கதி கிடைக்காது அப்படிங்கிறார். அதை நமக்கு வலியுறுத்துறாப்புல இங்கே விரக்ஷகர்ணஸ்திதையே நமஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. இவர் எதுக்காக ஆலிலை மேலே படுத்துட்டுருக்கிறாப்புல இருக்கார் அப்படின்னா அதுக்கு புராணம் இருக்குது. பாகவதத்தில் 12வது ஸ்கந்தத்தில் இது விவரமாக சொல்லப்பட்டிருக்கு. அதாவது மார்க்கண்டேயருங்கிற மகரிஷி இருக்கார் இல்லையா, மார்க்கண்டேயர்னாலே நமக்கு என்ன தெரியும், சிவபெருமான் தான் வந்து காப்பாற்றினார் திருக்கடையூர் அப்படின்லாம் தெரியும் இல்லையா. ஆனால் அவர் எவ்வளவு எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாத திருமால்ட்டையும் பக்தி பண்ணியிருக்கார், சிவபெருமான்ட்டையும் பக்தி பண்ணியிருக்கார் அப்படின்னு தெரியறது. அவர் என்ன பண்ணினார், மார்க்கண்டேயர் ஹிமாலயத்தில் வடக்கு பக்கமாக புஷ்பபத்ரா நதி அப்படின்னு அந்த நதிக்கரையில் இவர் தவம் பண்ணிட்டு இருக்கார். அப்படி தவம் பண்ணிட்டு இருக்கிறதே ரொம்ப கடுமையான தவம் பண்ணுறார் மார்க்கண்டேயர். உடனே இந்திரன் என்ன பண்ணார் அப்படின்னார், தன்னோட தூதர்களெல்லாம் அனுப்பி இவரோட தவத்தை கலைக்க பார்த்தார். எதுக்கு இந்திரன் இவரோட தவத்தை கலைக்கணும் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, இவரோட தவ வலிமையை உலகத்துக்கு காமிக்கிறதுக்காக இப்படியெல்லாம் பண்ணுறார் இந்திரன். அப்படி பலவிதமான வடிவங்களை எடுத்து பலவிதமான தூதர்களை அனுப்பி இந்திரன் இவரோட தவத்தை கலைக்க போகிறத இவர் என்ன பண்ணார், இவரோட முழிச்சு பார்த்தார், இவரோட தேஜஸை தாங்க முடியல, இவரோட அந்த ஒளியை தாங்க முடியல. வந்தவர்கள்லாம் எல்லாரும் தப்பி ஓடி போயிட்டா. இவரோட தவத்துக்கு முன்னால் எந்த சக்தியும் எந்த மாயையும் இவரை ஒன்றும் பண்ண முடியல. அப்படி இவர் தவ வலிமை உடையவர் அப்படின்னு ஆனதுக்கு அப்புறம் என்ன பண்ணார், நரநாராயண வடிவத்தில் பகவான் வந்தார். நரநாராயண வடிவம் அப்படின்னாலே விஷ்ணுவும் சிவனும் சேர்ந்தது தான். ரெண்டு பேரும் தான் பத்ரிகாசிரமும் அங்கெல்லாம் பார்க்குறோமே, நரநாராயண வடிவம் நரநாராயண வடிவம்னா என்ன அப்படின்னார். அங்கே சிவனும் ஹரியும் அரனும் சேர்ந்து இருக்கிறது. அப்படி வந்து இவருக்கு அருள் செய்கிறா, தரிசனம் கொடுக்குறா. அப்போது திருமால் கேட்குறார், உனக்கு என்ன வரம் வேணும் சொல்லும் அப்படிங்கிற. அப்போ மார்க்கண்டேயர் சொல்கிறார், எல்லாம் ஒன்றா இருக்குது. முதல்ல முன்னால் சொன்னமே அந்த நாமத்தில் பார்த்தோமே, ஒரு விதையாக ஒன்றா இருக்குது, அதுதான் அப்புறம் மரமாக வரையத்தே பலவிதமாக பிரிஞ்சு போய்டுறது அப்படின்னு சொன்னோம் இல்லையா. இப்படி ஒன்றாய் இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளானது, இந்த தத்துவமானது பலவாக பிரியறதே, எதனால் பிரியறது? மாயையினால் பிரியறது அப்படின்னு சொன்னோம் இல்லையா. அந்த மாயை தான் அப்படி பலவிதமாக பிரித்து காமிக்கிறது அப்படின்னு. சூரிய ஒளி இருக்குது, அந்த சூரிய ஒளியை பார்த்தா வெள்ளையாக ஒரே வெளிச்சமாக இருக்குது. அதையே ஒரு பூத கண்ணாடி மூலியமாக எடுத்து பார்த்தோம்னா பல விதத்தில் பிரிஞ்சு பலவிதமான வானவில் அப்படின்னு சொல்லக்கூடிய வர்ணஜாலங்களெல்லாம் காமிக்கிறது. அப்போது ஒன்றா இருக்கிற ஒளியே பலவிதமாக பிரித்து காமிக்கப்படுறது இல்லையா. அதை போல் இந்த மாயையினால் காமிக்கப்படுற அந்த மாயையை நான் பார்க்கணுன்னு ஆசைப்படுறேன்னு. எப்படி ஆச்சரியமாக இருக்குது, இப்படி ஒன்றா இருக்கிற அந்த பரம்பொருளை பலவிதமாக நானாவித இத்தனை விசித்திரங்களாக காமிச்சு எல்லாம் பண்ணுறது அப்படின்னா அந்த மாயையை நான் பார்க்கணும், மாயா தரிசனம் அப்படின்னே அதுக்கு பேர் பண்ணணும்னு மார்க்கண்டேயர் பகவான்கிட்ட கேட்குறார். அவர் பார்த்தார், இவர் வந்து விஷப்பரீட்சைக்கு பண்ணுறதுக்கு தான் ஆசைப்படுறார். அதாவது எல்லாரும் என்ன பண்ணுவோம், இந்த மாயையிலேருந்து தப்பிக்கணும்னு தான் ஆசைப்படுவோம். ஆனால் இவர் என்ன பண்ண, இவர் தப்பிச்சிட்டவர் தானே, அதனால தானே இவர் தவத்தை ஒன்னாலையும் கலைக்க முடியல, அது பார்க்கணுன்னு ஆசைப்படுறேன் அப்படின்னோடனே சரின்னு அருள் பண்ணிட்டார். அப்படி இருக்கிறவர் என்ன பண்ணான்னா, அந்த புஷ்பபத்ரா நதி இருக்கு இல்லையா, அதில் இவர் போய் குளித்து சந்தியெல்லாம் பண்ணுறதுக்கு, உபாசனை பண்ணுறதுக்கு, ஜபம் பண்ணுறதுக்கு போகிறார். அப்போ போகிறதே என்ன ஆகிடுத்துன்னா, இல்லை பண்ணிட்டு இருக்கிறதே திடீர்னு எங்கேருந்தோ பெரிய காற்று வந்தது, புயல் காற்றாக வந்தது, பெரும் மழை, கொட்டு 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 கொட்டுன்னு மழையாக கொட்டி வெறும் பிரளயம். திரும்பின இடம்லாம் ஒரே தண்ணியாக இருக்குது, எல்லாம் மூழ்கி போயிடுது. பிரளயம் பிரளயம் மகா பிரளயம் அப்படிங்கிறமே அது வந்துடுத்து. அப்படி வந்தால் அத்தனையும் தண்ணியில் வெள்ளத்தில் அடிபட்டு போயிடுத்து. ஒருத்தரே ஒருத்தர் மட்டும் நின்னார், அடிபடாத யாருன்னர், இந்த மார்க்கண்டேய மகரிஷி மட்டும். ஏன்னா இவர் தானே பார்க்கறதுக்கு ஆசைப்பட்டிருக்கார், இவர் மட்டும் இருக்கார். அப்போது ஒரு ஆலமரம் தெரியறது. முன்னாலேயே சொன்னமே ஆலமரம் வேதத்தில் சொல்லியிருக்குன்னு. அந்த ஆல இலையில ஒரு குழந்தை மொதந்துண்டு வருது. அது எப்படி இருக்குன்னர், அந்த கால் கட்டவரல் எடுத்து வாயில் வச்சுண்டு அப்படியே மொதந்து வருது. இதை கிட்டக்க வந்தது. கிட்டக்க வந்தால் அவர் பார்த்தார் மார்க்கண்டேயர், இது என்ன ஆச்சரியமாக இருக்குது, திடீர்னு நம்ம ஏதோ குளிக்க வந்தோம், ஜபம் பண்ண வந்தோம். இப்படி திடீர்னு எங்கேருந்தோ ஒரு நிமிஷத்தில் மழையாக கொட்டி அத்தனையும் மூழ்கி போய் பிரளயம் வந்துடுத்து. அதில் நம்ம மூழ்காத இருக்கிறது ஆச்சரியமாக இருக்குது. இத்தனை பிரளயத்தில் என்னெல்லாமோ அடிச்சுன்னு எல்லாம் போனதில் இவர் ஒரு சாதாரண மனித படிவம், இவர் இப்படி மூழ்காத இருக்காருன்னு இதை விட ஆச்சரியம் என்னென்ன, அத்தனா பெரிய வெள்ளத்துலேயும் ஒரு ஆலையில மேலே இத்தினுண்டு குழந்தை மறந்துன்னு வருது. இது அதை விட ஆச்சரியமாக இருந்தது. கிட்டக்க போய் பார்க்கலாம் அப்படின்னு கிட்டக்க போனாரோ இல்லையோ, அந்த குழந்தையோட மூச்சு காற்று இவர் மேலே பட்டதோ இல்லையோ, சொர்ன்னு மூக்கு வழியால் அவர் உள்ளுக்குள்ளே போயிடுது. யார்? மார்க்கண்டேய மகரிஷி ஒரு இலையில படுத்துனுக்கிற குழந்தை மூக்குக்குள்ளே சொர்ன்னு உள்ளுக்குள்ளே போயிடுத்து. அங்கே உள்ளுக்குள்ளே போனால் பார்த்தா என்னன்னார், எல்லாம் தெரியுது, அண்ட சராச்சரமும். பழைய இதெல்லாம் இவர் முன்னால் பழசெல்லாம் என்னென்னலாம் பார்த்தாரோ அதெல்லாம் இப்போ கண்ணை எதிர்க்கு முழுகிறதையும் பார்த்தார் இல்லையோ, இப்போ எல்லாம் திருப்பி வந்தாப்புல தெரியறது. இதெல்லாம் பார்த்தார். உடனே அந்த குழந்தை திருப்பி மூச்சு காற்று வெளியில் விட்டதோ இல்லையோ, குபுக்குன்னு வெளியில் வந்து விழுந்துட்டார். வெளியில் விழுந்தார். வெளியில் விழுந்து கண்ணை முழிச்சு பார்த்தா என்னன்னார், இவர் எந்த நதிக்கரையில் இவர் குளித்து தவம்லாம் பண்ணுறதுக்கு ஜபம் பண்ணுறதுக்கு வந்தாரோ அந்த இடத்துல இருக்கார். இவருக்கு தலையும் புரியல காலும் புரியல, தலை சுத்த ஆரம்பிச்சிருத்து. என்னையும் அது திடீர்னு என்னமோ நம்ம குளிக்கிறதுக்கு தான் வந்தோம், வந்த இடத்துல திடீர்னு மழை பெஞ்சாப்புல இருக்குது, புயல் அடிச்சாப்புல இருக்குது, எல்லாம் மூழ்கி போனாப்புல இருக்குது, ஒரு குழந்தை வந்தாப்புல இருக்குது, உள்ளே போனோம் பழசை பார்த்தோம், திருப்பி வந்தாக்க எல்லாம் நார்மலாக பழசாக இருக்குது. இது இப்படி பார்த்துட்டு இவர் ஆச்சரியப்பட்டு நிற்கிறார். இதுதானே மாய. உடனே என்ன ஆச்சு அப்படின்னு இவர் இப்படி நின்றுட்டு இருக்காரோ இல்லையோ, எய்த்தாப்புல ரெண்டு பேர் வந்தா. யாருன்னார், சிவனும் பார்வதியும் வந்தா. ரெண்டு பேரும் வந்து தரிசனம் கொடுக்குறா. அப்படி கொடுக்கறதே இவர் ஆச்சரியப்பட்டு கேட்குறார், இது என்ன மாயன்னு ஆச்சரியமாக இருக்குது. நரநாராயண வடிவத்தில் வரத்தே நாங்கள் கேட்டேன் மாயையை தரிசனம் பண்ணணும்னு, இதான் மாயைங்கிறத நமக்கு புரிய வைக்கிறாப்புல ஒரு சீனாவே நமக்கு காமிச்சிட்டார். அப்படி காமிக்கிறதே அதில் என்ன ஆச்சரியம் இருந்ததுன்னர், ஒரு ஆலிலை மேலே ஒரு குழந்தையா முதந்துன்னு வந்ததே, அதுதான் அந்த பரம்பொருள் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துறாப்புல எனக்கு புரிஞ்சுண்டேன் அப்படின்னு இவர் சிவபெருமான்கிட்ட சொல்லி சிவனையும் விஷ்ணுவையும் இவர் பிரம்மா எல்லாரையும் திருமூர்த்திகளும் ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய நீங்கள் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்துதி உடனே மார்க்கண்டேயர் அதில் சிவபெருமான ஸ்தோத்திரத்தினால வழிபடுற அந்த துதியில் என்ன சொல்கிறான்னு, சிவனாக இருக்கட்டும் விஷ்ணுவாக இருக்கட்டும் பிரம்மாவாக இருக்கட்டும் திருமூர்த்திகளாக இருக்கட்டும் இவர்களுக்குள்ள அணு அளவு கூட பேதம் கிடையாது அப்படின்லாம் சொல்லி இவர் ஸ்தோத்திரம் பண்ணுறதே சிவபெருமான் வரம் கொடுத்துட்டு போகிறார் அப்படின்னு நமக்கு இந்த கதை சொல்கிறது, பாகவதத்தில் கதை சொல்கிறது. இது எதுக்கு சொல்ல வந்தேன் அப்படின்னா, ஆலிலை மேலே அந்த குழந்தையாக இருக்கிறது வடிவம் சிவபெருமான் அப்படின்னு இங்கே சொல்லியிருக்கு அப்படின்னா, இதையே தான் பாகவதத்தில் அப்படி சொல்லியிருக்கு. அப்போ இதுலேருந்தே தெரியறது ரெண்டும் ஒன்று, ஹரியும் சிவனும் ஒன்று அப்படிங்கிறத நமக்கு கொடுக்கறது. இதில் பெரிய தத்துவம் என்ன அப்படின்னா, இந்த வெள்ளத்தில் எல்லாமே மூழ்கி போயிடுத்து, ஆனால் ஒரு இலையில குழந்தை முதந்துன்னு வருதே, அது எப்படி சாத்தியம் அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை. அந்த குழந்தை முதக்கிறாப்புல நம்மளும் முதக்கலாம். எந்த வெள்ளத்தில்னர், பிறவி பெருங்கடல் அப்படின்னு இருக்கே, பெரிய பெருங்கடலாக இருக்கே சம்சாரம், புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம், திரும்பி திரும்பி பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்புன்னு இந்த பெரிய சம்சாரம்ங்கிற பெரிய கடல் இருக்கே, அந்த கடலில் நாம் மூழ்கின்னா போயிடுவோம். அந்த மூழ்காத முதக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த குழந்தை எப்படி வந்தது, அந்த ஆலிலை மேலே குழந்தையாக அவர் காமிப்பானே உருவத்தை, வேற யாரானு பெரிய ஆளாக காமிக்கப்படாதான்னர். அந்த குழந்தைங்கிறதுல என்ன தத்துவம்னர், குழந்தை உள்ளம். இந்த குழந்தைகளுக்கு அதுகளுக்கு பிடிச்சது பிடிக்காது, வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள், விருப்பு வெறுப்பு, ராகம் துவேஷம் எதுவுமே கிடையாது. அந்த குழந்தை அப்படின்னா எந்த குழந்தையாக இருந்தாலும் நமக்கு உடனே அதை கொஞ்சம் தோன்றது பார்த்தோன்னே ஆனந்தமாக இருக்கிறதுக்கு என்னன்னு, அந்த குழந்தை நிர்மலமாக இருக்குது, எந்த ஒரு வித்தியாசம் இல்லாத. அதை போல் நாமளும் இருந்துட்டோம் அப்படின்னா இந்த இலையில முதக்கறாப்புல இந்த பிறவி பெருங்களிலே முதந்துள்ளாம். அதை வரணும் அப்படின்னா அந்த எண்ணம் வரணும், அந்த குழந்தை மனசு வரணும்னா என்னன்னர், அம்மையப்பனான அந்த ஆண்டவனோட்ட நமக்கு பக்தி வந்ததுன்னா அவரோட குழந்தைகள் அப்படின்னு நமக்கு வந்துடுத்துனா அந்த குழந்தை மனசு வரும். நமக்கும் இந்த பிறவி பெருங்கடலை எளிமையாக தாண்டிடலாம் அப்படிங்கிறது தான் இந்த ஆலிலை முதக்கிற அந்த நாமம் காமிக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய அந்த விருட்சகர்ணஸ்திதையே நமஹா அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானோட பெருமைகளை தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஓம் நம சிவாய.